நடிகர் பிரியங்கா மோகன் கலந்துக்கிட்ட விழா மேடை சரிஞ்சு விழுந்திருக்கு. ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப அதிர்ந்து போயிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கிற தோரூர்ல வணிக வளாக தொடக்க விழால மேடை சரிஞ்சு விழுந்ததுல நடிகர் பிரியங்கா மோகன் கீழே விழுந்திருக்காங்க. அவங்களுக்கு காயமடைஞ்சிருக்கு. கூட்ட நெரிசல் காரணமா மேடை சரிஞ்சு விழுந்திருக்கு. இதனால மேடையில நின்று பேசிட்டு இருந்த நடிகை பிரியங்கா மோகன் உட்பட மேடையில் இருந்தவங்க நிறைய பேர் வந்து லேசான காயம் அவங்களுக்கு பட்டிருக்கு. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமால முன்னணி நடிகையா வலம் வர்றவங்க தான் பிரியங்கா மோகன். இப்போ ஜெயம் ரவி நடிப்புல எம் ராஜேஷ் இயக்கத்துல பிரதர் படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில தெலுங்கானாவின் தோரூர்ல மால் திறப்பு விழா நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க நின்றுட்டு இருந்த மேடை திடீர்னு சரிஞ்சு விழுந்திருக்கு. இதுல நடிகை பிரியங்கா மோகன் உட்பட மேடையில் இருந்த நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. எதிர்பாராத இந்த ஒரு விபத்துல ஒரு சில பேருக்கு பலத்த காயம் கூட ஏற்பட்டிருக்கு. நடிகை பிரியங்கா மோகனுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டதா தகவல் வெளியாயிருக்கு. விழா மேடை அப்படிங்கிறது ஒரு சிலர் மட்டும்தான் ஏறி நிற்கணும் இல்லையா, அந்த வகையில தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மேடையில நிறைய பேர் ஏறி நின்றுருக்காங்க. அதுதான் சரிந்து விபத்தாகிறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. நடிகை பிரியங்கா மோகன் பங்கேற்ற விழா மேடை சரிஞ்ச விழுந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இதையடுத்து அவருக்கு என்னாச்சு அப்படின்னு ரசிகர்கள் நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. என்னுடைய நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம லேசான காயங்கள் மட்டும் தான் எனக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பிரியங்கா மோகன் நடந்த சம்பவம் பத்தி விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதனிடையே இது போன்ற சம்பவங்களை தடுக்க விழா ஏற்பாட்டாளர்கள் பாதுகாப்பான முறைகளை முறையா கடைபிடிக்கணும் அப்படின்னும், 1க்கு 2 முறை பாதுகாப்பு வந்து முன்னெச்சரிக்கைகளை கண்காணிக்கணும் அப்படின்னு சினிமா துறையினர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.